அரசு மதுவை ஒழித்தால்தான் இந்த நாட்டுக்கு ஒரு சுபிட்சம் ஏற்படும் என்பதுதான் இன்றைக்கும் என்னுடைய திடமான கருத்து. ஆனால் மதுவை முழுமையாக நீக்குவதற்கு முன்வராததற்கு பல நாடுகளை உதாரணம் காட்டுகிறார்கள். இப்பொழுது மது அரக்கனை விட கொடுமையாக இளைய தலைமுறையை, மாணவர்களை, சமுதாயத்தை சீரழிப்பது ட்ரக்ஸ், போதைப் பொருள், கஞ்சா. இந்த போதைப் பொருள் அதை எளிதாக யாருக்கு கண்ணுக்கு படாமல் ஒரு ஸ்டாம்ப் சைஸ் பேப்பர்லே போதைப் பொருள் வந்து விடுகிறது. இந்த போதைப் பொருள் உள்ளே போனவுடன் அவன் மிருகமாகிறான். கண்ணில் படுகிற பெண்ணை சூறையாட வைக்கிறான். 4 பேர் 5 பேர் சேர்ந்து கொண்டு தனியாக நிற்கிற ஒரு இளம்பெண்ணை கொண்டு போய் நாசப்படுத்துவது பத்திரிகைகளிலே நம் நெஞ்சை பதை பதைக்க செய்கின்ற செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது. கல்லூரிகளுக்கு வந்த போதைப் பொருள் பள்ளிக்கூடங்களுக்கே வந்துவிட்டது. இதில் இந்த போதைப் பொருளை அகற்றுவது என்பது மிக கடினமான காரியம். கண்ணுக்கு தெரியாமலே கொண்டு போய் விடுகிறார்கள். அதை மது அருந்தியவன் பக்கத்திலே வாசனை அடிக்கும். இந்த போதைப் பொருள் பயன்படுத்துகிறவரிடத்திலிருந்து வெளிப்புற அடையாளங்கள் காண முடியாது. ஆனால் ஏராளமான குடும்பங்கள், எனக்கு தெரிந்த குடும்பங்கள், 10வது வகுப்பு படிக்கிற மாணவன், 12ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன், கல்லூரியில் படிக்கிற மாணவன் போதைக்கு அடிமையாகிவிட்டான். வீட்டில் சண்டைக்கு வருகிறான், உடன் பிறந்த சகோதரியை அடிக்கிறான், ரவுடி பயல்களோடு சேர்ந்து கொண்டு பெண் பிள்ளைகளிடம் தவறாக நடக்க முனைகிறான். இது நாடு பூராவில் இன்றைக்கு ஏற்பட்டுவிட்ட விபரீதம். நான் ஒவ்வொரு நடைபயணமும் தமிழகத்தின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதற்கு, ஸ்டெர்லைட் நாசகார ஆலையை ஒழிப்பதற்கு, முல்லை பெரியார் பென்னிக்குக் டேமை பாதுகாப்பதற்கு, நியூட்ரினோ வராமல் தடுப்பதற்கு, நதிகள் இணைப்பை வலியுறுத்துவதற்கு, சாதி மத மோதல்கள் இல்லாமல் ஒரு சகோதரத்துவத்தை நிலைநாட்டுவதற்கு என்று ஒவ்வொரு முறையும் ஒரு இலக்கை நிர்ணயித்துக் கொண்டுதான் 7000 கிலோமீட்டர் மொத்தத்தில் நான் நடந்திருக்கிறேன். நான் நடைபயணம் புறப்பட்டால் ஒரு எல்லை முடிந்தவுடன் காரில் ஏறிவிட்டு மறுநாள் காலையில் அந்த இடத்துக்கு சேர்கிற பழக்கம் எனக்கு கிடையாது. புறப்பட்ட இடத்திலிருந்து இறுதி இலக்கு வரை எந்த வாகனத்திலும் நான் பயணம் செய்வது கிடையாது. நடைதான். என்னோடு நடந்து வருகிற தோழர்களோடு சேர்ந்து நடப்பதும், அவர்களுக்கு உடல் நலமில்லை என்றால் உடனடியாக கவனிப்பதற்கு 2 டாக்டர்கள், ஒரு ஆம்புலன்ஸ், சகோதரி டாக்டர் ரொகையா அவர்கள் ஒரு வேன் நிறைய அனுப்புகிற மருந்துகள், இதை வைத்துக்கொண்டு உடன் வருகிறவருடைய உடல் நலனையும் நான் பராமரித்து ஒவ்வொரு நாள் இரவும் ஒரு திரைப்படம், ஒரு மோட்டிவேட்டிங் திரைப்படம் அதை போடுவதாக, அதன் மூலமாக அவர்களுக்கு நல்ல கருத்துக்களை திணிப்பதற்காக பயன்படுத்தி வந்திருக்கிறேன். என்னுடைய நடைபயணத்தில் போக்குவரத்துக்கு இடையூறே இருக்காது. போக்குவரத்து போலீசார் செய்ய வேண்டிய வேலையை நான் பயிற்சி கொடுத்திருக்கக்கூடிய இந்த தொண்டர் படையினர் இரண்டு இரண்டு பேராக சாலை ஓரத்திலே அணிவகுத்து நடக்க செய்துவிட்டு வருகிற வாகனங்களுக்கும் போகிற வாகனங்களுக்கும் வழிவிட்டு போலீசார் சொல்வார்கள், எங்க வேலையெல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டீர்கள் என்று. ஒரு சிறு அசம்பாவிதம் கூட நான் நடத்திய நடைபயணத்தில் ஏற்பட்டதில்லை. மரத்தான் நடத்தும் போதும் அப்படித்தான். திருச்சியிலே 45,000 மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். சென்னையிலே 65,000 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டார்கள். ஒருவன் மூர்ச்சையடைந்து கீழே விழுந்தான் என்ற நிலைமை கிடையாது. நானே ஒழுங்குபடுத்துவேன். கட்சி தோழர்கள், கட்சி நிர்வாகிகள் குறுக்கே வந்தால் அவர்களை அடித்து விரட்டுவேன். அப்படித்தான் மரத்தான் 4 இடத்திலே நடத்தினோம். அதுவும் நல்ல நோக்கத்துக்கான மரத்தான். இப்பொழுது நடத்துவது இந்த போதை பொருளை ஒழிப்பதற்கும் கஞ்சாவை ஒழிப்பதற்கும் அரசு மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். ஒவ்வொரு கடைகளிலும் சோதனை போட வேண்டும். போதைப் பொருள் ஏதாவது பதுக்கி வைத்திருக்கிறார்களா, கஞ்சா பதுக்கி வைத்திருக்கிறார்களா? அதை தவிர சிஐடிகள் மூலமாக விசாரித்து யார் போதைப் பொருளை பயன்படுத்துகிறார் என்பதை கண்டறிந்து அவன் வீட்டிலும் சோதனையிட வேண்டும். இதையெல்லாம் எடுத்து சொல்லி பெற்றோர்களிடம் பிள்ளைகளிடம் கவனமாக இருங்கள். வழக்கத்தை விட நிதானமின்றி பேசினால் அவன் மது அருந்தி விட்டதாக சந்தேகப்பட்டு பார்த்து பிரயோஜனமில்லை, வாடை அடிக்காது. அவன் வித்தியாசமாக நடந்து கொண்டால் உடனே தெரிவியுங்கள், அவன் போதை பொருளை பயன்படுத்தியிருப்பான் என்று. இப்படிப்பட்ட விழிப்புணர்வை நான் மக்களிடம் ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த திருச்சி நகரிலிருந்து மதுரை வரையிலும் நெடுஞ்சாலையிலேயே சென்று விடாமல் சர்வீஸ் ரோடுகளில் சென்று சாலை மருங்கிலே இருக்கக்கூடிய ஊர்களுக்கெல்லாம் சென்று இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு வரப்போகிறோம்.